Hello friends, Bigg Boss season 8 இன்னைக்கான முதல் ப்ரோமோவில் பார்க்கும்போது வீக்லி டாஸ்க் விளையாடும் போது இப்போ ஜெஃப்ரி ராணவ் எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ராணவுக்கு அடிபட்டுருது. அதுக்கு காரணம் ஜெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் பதறி அடித்து ஓடியாடுறாங்க. ஆனாலும் வீட்டில் இருக்க ஒரு சில கண்டஸ்டன்ட் வந்து ராணவ் வந்து எதுக்கு நடிக்கிறான், எதுக்கு உண்மையாக ரியாக்ட் பண்ணுறானே ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ராணவ கன்ஃபெஷன் ரூமுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் பிக் பாஸே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, ராணவ் மருத்துவமனைக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு. அதை கேட்டதுமே வீட்டில் இருக்க எல்லா போட்டியாளர்களும் ரொம்பவுமே அதிர்ச்சி ஆகிட்டாங்க. இப்போ எப்படி பார்த்தாலும் ஃபிசிக்கல் வைலன்ஸ் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு காரணம் யார் அப்படின்னு பேசி முடிவு பண்ணும்போது அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க உடனடியாக பார்த்தா எலிமினேட் ஆகிடுவாங்க. அதனால தானே என்னமோ இன்றைக்கி தொடர்ந்து பார்த்தா ஜெஃப்ரி வந்து வெளியேற்றப்படுகிறார் வெளியேற்றப்படுகிறாருங்கிற அந்த நியூஸ் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஆனாலும் ஜெஃப்ரி வந்து ஒரு சூப்பரான பிளேயராக இருக்கிறதுனால, அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இந்த வாரத்துக்கான எலிமினேஷன் ஃப்ரீ, அதாவது அவர் வந்து எவிக்ட் ஆகிறதுக்கு ஃப்ரீ பாஸ் வேறு வச்சிருக்காரு அப்படிங்கும்போது அவர் எப்படி எலிமினேட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. இருந்தாலும் ஃபிசிக்கல் வைலன்ஸ் அப்படிங்கிறது எல்லா நிபந்தனைகளுக்கும் அப்பாற்பட்டது இல்லையா? அதனால் பார்க்கலாம் இன்றைக்கான எபிசோடில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.